வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மதியம் 12 மணிக்கு ஒளிபரப்பாகிற serial தான் அருவி serial. இந்த சீரியலுக்குன்னு தனி ரசிகர் கூட்டமே இருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில் இந்த serial திடீர்னு இந்த வாரத்தோட முடிவடைய போகிற செய்தி அருவி ரசிகரிடையே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இந்த சீரியலில் முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு வந்த திவ்யா அவங்க அருவி சீரியலோட கடைசி நாள் அப்போ எடுத்த புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி, கடைசி நாள் புகைப்படம், நான் ரொம்பவுமே இந்த டீமை மிஸ் பண்ணுறேன், மிஸ் you டீம்னு சொல்லி ரொம்பவும் பரபரப்பான காட்சிகளோட நீங்கள் இந்த சீரியலோட கிளைமேக்ஸை பாருங்கன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. கடைசி நாள் திவ்யா கிருஷ்ணன் அவங்க இயக்குனர், டெக்னீஷியன்ஸ் எல்லார் கூடயுமே சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. மனதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சிரித்த முகத்துடன் ஒருவருக்கொருவர் பிரியா விடையும் கொடுத்துருக்காங்க. இதே போல் ambika அவங்களும் கடைசி நாள் ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டது ரசிகரிடையே ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்குது. அருவி சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க, இந்த கடைசி நாளை எவ்வளோ மிஸ் பண்ணாமல் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.